அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த ட்ரம்ப் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ள போதிலும், அமெரிக்காவில் இதுபோல ஜனாதிபதி அல்லது ஜனாதிபதி வேட்பாளர்கள் மீது துப்பாக்கிச் சூடு தாக்குதல் நடப்பது இது முதன்முறை இல்லை. அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தல் இந்த வருட இறுதியில் நடைபெறவிருக்கின்றது. ஏற்கனவே பல முறை இதுபோன்ற தாக்குதல்கள் அமெரிக்காவில் அரங்கேறியுள்ளன. 1981இல் Ronald Reagan ஜனாதிபதியாக இருந்தார். ரீகன் வாஷிங்டனில் உள்ள ஹில்டன் ஹோட்டலில் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டார். அங்கிருந்து புறப்படும் போது அவர் மீது ஜோன் ஹிங்க்லி ஜூனியர் என்பவர் துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த ரீகன் 12 நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று குணமடைந்தார். இந்த சம்பவத்திற்கு பிறகு அவரது செல்வாக்கு அதிகரித்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய ஜோன் ஹிங்க்லி ஜூனியருக்கு கடந்த 2022இல் பிணை வழங்கப்பட்டது. ஜெரால்ட் ஃபோர்ட் 1975இல் ஜனாதிபதியாக இருந்தார். கடந்த 1975 செப்டம்பர் மாதம் கலிபோர்னியாவில் அவரை பெண்கள் அமைப்பினர் சிலர் கொலை செய்ய முயன்றனர். 17 நாட்கள் இடைவெளியில் 2 முறை அவர் மீது கொலை முயற்சி நடந்தது. இருப்பினும் அதிர்ஷ்டவசமாக அவர் 2 சம்பவங்களிலிருந்தும் எந்தவொரு காயமும் இல்லாமல் உயிர் தப்பினார். ஜோர்ஜ் வோலஸ் 1972இல் ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது மேரிலாந்தில் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடந்த நிலையில் அவர் படுகாயமடைந்தார். இதனால் அவர் அதிபர் தேர்தலிலிருந்து விலக வேண்டியிருந்தது. பிரிவினைவாத சித்தாந்தம் கொண்ட நபரே இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். Robert f Kennedy என்பவர் 1968இல் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஜனநாயக கட்சி சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய John f கென்னடியின் சகோதரரான Robert f Kennedy கலிபோர்னியாவின் லாஸ் ஏஞ்சலஸில் உள்ள அம்பாசிடர் ஹோட்டலில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். கருப்பினத்தவர்கள் உரிமைகளுக்காக போராடிய தலைவர் martin luther king junior கொல்லப்பட்ட 2 மாதங்களில் இந்த படுகொலை நடந்தது. இது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அமெரிக்க வரலாற்றில் நடந்த மிக மோசமான படுகொலை என்றால் அது John f Kennedy படுகொலை சம்பவம்தான்.
மனைவி ஜாக்கியுடன் வாகன பேரணியில் சென்ற ஜனாதிபதி கென்னடி சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். சோவியத் யூனியனில் வசித்த முன்னாள் கடற்படை வீரர் லீ ஹார்வி ஒஸ்வால்ட் இந்த படுகொலை சம்பவத்தில் அமெரிக்க அரசியலில் வன்முறை காலகட்டத்தை தொடங்கிய படுகொலை இது என்றே பலரும் குறிப்பிடுகிறார்கள். பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் மீது 1933இல் படுகொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் வென்ற ரூஸ்வெல்ட் மீது புளோரிடாவின் மியாமியில் படுகொலை முயற்சி சம்பவம் நடந்தது. இந்த சம்பவத்தில் அவர் காயமடையவில்லை. இருப்பினும் சிகாகோ மேயர் ஆண்டன் செர்மார்க் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டார். தியோடர் ரூஸ்வெல்ட் 1912இல் ட்ரம்பை போலவே பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது விஸ்கான்சினில் உள்ள மில்வாக்கியில் துப்பாக்கிச்சூடு நடந்தது. இதில் துப்பாக்கி குண்டு அவரது மார்பில் பாய்ந்தது. இதில் அவர் உயிர் பிழைத்த போதும் தனது வாழ்நாள் முழுவதும் அவரது மார்பில் தோட்டா இருந்தது. மேல் பாக்கெட்டில் அவர் வைத்திருந்த 50 பக்க கடதாசி மற்றும் கண்ணாடி தான் அவரது உயிரை காப்பாற்றியிருந்தது. வில்லியம் மெக்கின்லி 1901இல் ஜனாதிபதியாக இருந்தபோது நியூயார்க்கில் உள்ள பஃபேலோ பகுதியில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். அமெரிக்க அதிபர் படுகொலை செய்யப்பட்டது அது இரண்டாவது முறையாக இருந்தது. ஆப்ரஹாம் லிங்கன் 1865இல் கொல்லப்பட்டார். இந்த படுகொலை அமெரிக்க வரலாற்றில் கருப்பு நாளாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்க வரலாற்றில் முதல் முறையாக ஜனாதிபதி ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவமாக அந்த கொலை அமைந்தது. வாஷிங்டனில் உள்ள ஃபோர்ட் தியேட்டரில் நாடகத்தை பார்த்து கொண்டிருந்த போது ஜோன் வில்க்ஸ் பூத் என்பவர் லிங்கனை படுகொலை செய்தார். மேற்படி ஜோன் வில்க்ஸ் துணை ஜனாதிபதி ஆண்ட்ரூ ஜோன்சன் மற்றும் உள்துறை செயலாளர் வில்லியம் சேவார்ட் ஆகியோரையும் கொலை செய்ய திட்டமிட்டிருந்தார்.